நாமக்கல் மாவட்டம் அருள்மிகு நைனாமலை வரதராஜ பெருமாள், லட்சுமி நாராயண பெருமாள், அருள்மிகு சோமேஸ்வரர் ஆகிய மாசி மக திருத்தேர் விழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இன்று நான்காவது நாள் கட்டளையாக அருள்மிகு வரதராஜ பெருமாள் கருட வாகனத்தில் எழுந்திருந்து காட்சியளிக்கின்ற காட்சி. இந்த கருட வாகனத்தின் சிறப்பு பலருக்கும் தெரியும். திருப்பதியில் கருட வாகனம் மிகவும் பிரசித்தி பெற்றது. அதைப்போல் இன்னும் பல ஊர்களில் 11 கருட சேர்வை, 15 கருட சேர்வை போன்றவையெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கருட சேர்வை இருக்கிறதுலேயே மிகச் சிறந்த நிகழ்வாக இந்த கருட சேர்வை நடைபெறுகிறது என்பதை கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நான்காம் நாள் கட்டளை படத்தாங்குட்டையைச் சேர்ந்த கவர பலிஞ்சிறு நாயுடு சமுதாயத்தின் மக்கள் இந்த நிகழ்வை கருட சேர்வை மிக சிறப்பான முறையில்.
காலையில் லட்சுமிநாராயண பெருமாள் கோயில் அபிஷேகம் நடைபெற்று பின்னர் மாலையில் திருவீதி விழா, 4 மாட வீதி விழா சிறப்பான முறையில் இன்று கருட சேவை நடைபெற்று அவர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய நிகழ்வை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த கருட சேவை 4 மாட வீதிகளில் வந்து பின்னர் பெருமாள் கோயிலுக்கு திரும்பும் காட்சியை நேற்றே நான் கூறியது போல 4 மாட வழியாக செல்கிறார்கள். சீனிவாசன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அந்த நிகழ்வை தான் உங்களுக்கு நாங்கள் பதிவிட்டிருக்கிறோம். அவர்கள் குடும்பத்தினர் வந்து இந்த விழாவில் பங்கேற்று கருட சேவையை மிக சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.